தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் பந்த் அறிவிக்கப்பட்டது. சற்று முன் பந்த் அறிவிக்கப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். புதுச்சேரி மாநிலத்தில் சற்று முன் பந்த் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. காங்கிரஸ் திமுக கூட்டணி பல்வேறு பிரச்சனைகளை கிளப்பி பூதகன் பூதத்தை கிளப்பியுள்ளது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது தொழிற்சங்க அமைப்புகள் பந்த் அறிவித்துள்ளன. பல தொழிற்சங்க சட்டத்தை திரும்பப் பெற கோரியும் அமைப்பு சாரா தொழிலாளர் வாரியத்துக்கு அதிக நிதி ஒதுக்க கோரியும் பந்த் அறிவித்துள்ளன. மே மாதம் இருபதாம் தேதி முழு கடையடைப்பு நடத்தப்படும் என்று தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. புதுச்சேரி மாநிலத்தில் பந்த் அறிவிக்கப்பட்டுள்ளது புதுச்சேரி மக்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ஆர் காங்கிரஸ் முதலமைச்சர் நாராயணசாமி இதனை எவ்வாறு சமாளிக்கப் போகிறார் என்று தெரியவில்லை.